சீசன் நைன்ல எவ்ரி சண்டே யாராவது ஒருத்தர் வீட்டுக்கு போயிட்டே இருக்காங்க, எவிக்ட் ஆயிட்டே இருக்காங்க. ஆனா இன்னைக்கு திவாகர் போகும்போது ஒரு எமோஷனலா ரொம்ப ரொம்ப டச்சிங்கா இருந்ததுங்க இன்னைக்கு. வணக்கம், நான் உங்க ரவி. எல்லாம் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். Bigg Boss season nine day forty two Sunday episode. Vijay Sethupathi sir வந்து இந்த வாரத்தை பத்தியே பேசிட்டு இருந்தாங்க. அந்த விக்ரம் விக்கல்ஸும் அந்த விஜய் பார்வதியோட அந்த சண்டை, அதுக்கப்புறமா எப்படி ஷீல்டா இருக்கீங்க, நீங்க என்ன ஷீல்டா ஃபீல் பண்றீங்க, இந்த பிக் பாஸ் பிக் பாஸ் ஹவுஸ்ல எப்படி நீங்க வந்து மற்றவங்க கிட்ட தற்காத்துக்கிறீங்க அப்படின்ற மாதிரி சொல்ல கான்வர்சேஷன்ஸை பேசி ரொம்ப நேரம் போர் ஆயிட்டு இருந்ததுங்க. சொல்லப்போனா எப்படா எவிக்ஷன் காட்டுவாங்கன்னு ஆயிடுச்சு. வாட்டர்மெலன் ஸ்டார் சுதாகர்னு சொன்னோன்னா பயங்கரமான எமோஷனல் ஆயிடுச்சுங்க. நான் இது வரைக்கும் எத்தனையோ பேரை பார்த்துருக்கேன் போகும்போது, இந்த மாதிரி விஜய் பார்வதி வந்து அழுது பார்த்ததே இல்லை. அவங்க ரெண்டு பேருக்கு சரியான பாண்டிங் ஆயிடுச்சுங்க. அவங்க வந்து அண்ணா அண்ணான்னு சொல்லி எப்பவுமே ரொம்ப க்ளோஸா இருந்தாங்க. இந்த பிக் பாஸ் ஹவுஸ்லயே அவங்களுக்கு என்ன ஒரு ஹாப்பினஸ் வந்தாலும் என்ன சேட்னஸ் வந்தாலும் ஷேர் பண்ணலாம் சுதாகர் கிட்ட தான். வாட்டர்மெலான் ஸ்டார் கிட்ட வந்து கடைசி கடைசியா பாத்தீங்கன்னா எஃப்ஜே ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாரு. இன்னைக்கு யாருமே எதிர்பார்க்காத மாதிரி வினோத் கூட பாத்தீங்கன்னா ரொம்ப அழுதுட்டாரு, எமோஷனலா அழுது அவர்கிட்ட போய் ஒரு மன்னிப்பே கேட்டாரு. அமருதீன் ரொம்ப க்ளோஸ் ஆயிட்டாரு. எல்லாருமே லிட்ரலி எல்லாருமே வந்து ரொம்ப அழுதாங்க. அதை வெளியில காட்டிக்கல, ஆனா ரொம்ப காட்டிக்கிட்டது பாத்தீங்கன்னா விஜய் பார்வதி. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த பிக் பாஸ் சீசன் வந்து இவங்க இவ்வளோ சீக்கிரம் அனுப்பியிருக்க கூடாதுங்க. ஃபார்ட்டி டூ டேஸ்ல அவர் இன்னும் ஒரு ஒரு எயிட்டி டேஸ்லாம் இருந்தாருன்னா இன்னும் கொஞ்சம் ஃபன்னா இருந்திருக்கும். அவர் வந்து நடிப்பு அரக்கன்னு சொல்லி அவர் கேமராக்கு முன்னாடி பேசுறது எல்லாமே வந்து நம்ம மிஸ் பண்ணுவோம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.